நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுக்கு உரிய பெருமாள் போற்றி. திவ்ய தேசங்கள் என்பது பெருமாளுக்குரிய நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களை குறிக்கும். இந்த ஆலயங்களில் பன்னிரு ஆழ்வார்கள் பாடி நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் பாடப்பட்ட சிறப்பு வாய்ந்ததாகும். ஆழ்வார்கள் பாடிய திவ்ய தேசங்களைப் பற்றிய பாடல்கள் மங்களாசாசனம் என்று அழைக்கப்படுகின்றது. நூற்றி எட்டு பெருமாள் போற்றி. ஓம் ஸ்ரீ அரங்கநாத அரங்கநாதன் பெருமாளே போற்றி. ஓம் அழகிய மடவாளம் பெருமாளே போற்றி. ஓம் புருஷோத்தமன் பெருமாளே போற்றி. ஓம் புண்டரீகாஷ பெருமாளே போற்றி. ஓம் சுந்தர்ராஜ பெருமாளே போற்றி. ஓம் அப்பக்குடத்தான் பெருமாளே போற்றி. ஓம் கரசாப விமோசன பெருமாளே போற்றி. ஓம் ஜெகத்ரட்சகன் பெருமாளே போற்றி. ஓம் கஜேந்திரன் பெருமாளே போற்றி. ஓம் ராமர் பெருமாளே போற்றி. ஓம் ஆண்டளக்கும் பெருமாளே போற்றி. ஓம் ஆராவமுதப் பெருமாளே போற்றி. ஓம் ஒப்பிலியப்பன் பெருமாளே போற்றி. ஓம் ஸ்ரீனிவாசன் பெருமாளே போற்றி. ஓம் சாரநாதன் பெருமாளே போற்றி. ஓம் ஜெகநாதன் பெருமாளே போற்றி. ஓம் கோலவில்லிப் பெருமாளே போற்றி. ஓம் பக்தவத்சலம் பெருமாளே போற்றி. ஓம் சௌரிராஜ பெருமாளே போற்றி. ஓம் லோகநாதன் பெருமாளே போற்றி. ஓம் சுந்தர்ராஜ பெருமாளே போற்றி. ஓம் நீலமேகம் பெருமாளே போற்றி. ஓம் மணிப்பர்வத பெருமாளே போற்றி. ஓம் நரசிம்மன் பெருமாளே போற்றி. ஓம் ஸ்ரீகிருபசமுத்திர பெருமாளே போற்றி. ஓம் பரிமளம் ரெங்கநாதன் பெருமாளே போற்றி. ஓம் திருவிக்ரமப் பெருமாளே போற்றி. ஓம் கோபாலகிருஷ்ண பெருமாளே போற்றி. ஓம் குடமாடு கூத்தன் பெருமாளே போற்றி. ஓம் புருஷோத்தம பெருமாளே போற்றி. ஓம் ஹேமரெங்கநாதப் பெருமாளே போற்றி. ஓம் சாஸ்வத தீபாய நாராயணப் பெருமாளே போற்றி. ஓம் வைகுந்தநாதப் பெருமாளே போற்றி. ஓம் லக்ஷ்மி ரங்கநாதன் பெருமாளே போற்றி. ஓம் வரதராஜ பெருமாளே போற்றி. ஓம் தாமரையாள் கேள்வன் பெருமாளே போற்றி. ஓம் கேதார பதிவராய பெருமாளே போற்றி. ஓம் தேவநாயகப் பெருமாளே போற்றி. ஓம் ஸ்ரீனிவாசன் பெருமாளே போற்றி. ஓம் கோவிந்தராஜ பெருமாளே போற்றி. ஓம் தேவநாத பெருமாளே போற்றி. ஓம் திருவிக்கிரமப் பெருமாளே போற்றி. ஓம் தேவராஜ பெருமாளே போற்றி. ஓம் அஸ்தபுஜ பெருமாளே போற்றி. ஓம் தீபப்பிரகாச பெருமாளே போற்றி. ஓம் யோகநரசிம்ம பெருமாளே போற்றி. ஓம் ஜெகதீசன் பெருமாளே போற்றி. ஓம் பாண்டவதூத பெருமாளே போற்றி. ஓம் சந்திரசூடப் பெருமாளே போற்றி. ஓம் திருவிக்கிரமப் பெருமாளே போற்றி. ஓம் ஜதோகாரி பெருமாளே போற்றி. ஓம் கருணாகரப் பெருமாளே போற்றி. ஓம் நீலமேகம் பெருமாளே போற்றி. ஓம் ஆதிவாரகப் பெருமாளே போற்றி. ஓம் பவளவண்ணப் பெருமாளே போற்றி. ஓம் வைகுந்தநாதப் பெருமாளே போற்றி. ஓம் விஜயராகவப் பெருமாளே போற்றி. ஓம் பக்தவத்சலப் பெருமாளே போற்றி. ஓம் வைத்திய வீரராகவப் பெருமாளே போற்றி. ஓம் வெங்கடகிருஷ்ண பெருமாளே போற்றி. ஓம் நீர்வண்ணப் பெருமாளே போற்றி. ஓம் நித்ய கல்யாண பெருமாளே போற்றி. ஓம் ஸ்தலசயனப் பெருமாளே போற்றி.
ஓம் ஜோகநரசிம்ம பெருமாளே போற்றி. ஓம் ராமச்சந்திர பெருமாளே போற்றி. ஓம் தேவராஜ பெருமாளே போற்றி. ஓம் பரமபுருஷ பெருமாளே போற்றி. ஓம் புருஷோத்தம பெருமாளே போற்றி. ஓம் பத்ரிநாத பெருமாளே போற்றி. ஓம் மூர்த்தி பெருமாளே போற்றி. ஓம் கோவர்த்தன கிரிதாரி பெருமாளே போற்றி. ஓம் நவமோகன கிருஷ்ண பெருமாளே போற்றி. ஓம் துவாரகாதீட்ச பெருமாளே போற்றி. ஓம் பிரகலாத வரத பெருமாளே போற்றி. ஓம் ஸ்ரீனிவாச பெருமாளே போற்றி. ஓம் நவமுகுந்த பெருமாளே போற்றி. ஓம் அபயபிரதாய பெருமாளே போற்றி. ஓம் கத்துரசுவாமி பெருமாளே போற்றி. ஓம் சுவாமிநாத பெருமாளே போற்றி. ஓம் சுந்தர் பெருமாளே போற்றி. ஓம் அம்ருதா நாராயண சுவாமி பெருமாளே போற்றி. ஓம் தேவாதிதேவ பெருமாளே போற்றி. ஓம் மாயப்பிரான் பெருமாளே போற்றி. ஓம் குரளப்பன் பெருமாளே போற்றி. ஓம் பாம்பனையப்பன் பெருமாளே போற்றி. ஓம் அனந்த பத்மநாப பெருமாளே போற்றி. ஓம் ஆதிகேசவ பெருமாளே போற்றி. ஓம் திருவாழ்மார்பன் பெருமாளே போற்றி. ஓம் வாமனசேத்திர பூர்ணாய பெருமாளே போற்றி. ஓம் தூதரிநாத பெருமாளே போற்றி. ஓம் வைகுந்தநாத பெருமாளே போற்றி. ஓம் விஜயசன பெருமாளே போற்றி. ஓம் காய்சினவேந்தன் பெருமாளே போற்றி. ஓம் அரவிந்தலோக்ஷண பெருமாளே போற்றி. ஓம் ஸ்ரீனிவாசன் பெருமாளே போற்றி. ஓம் வைத்தமானித பெருமாளே போற்றி. ஓம் மகர நெடுங்குழிக்காத்தான் பெருமாளே போற்றி. ஓம் ஆதிநாத பெருமாளே போற்றி.
ஓம் வடபத்ரசாயி பெருமாளே போற்றி. ஓம் நாராயண பெருமாளே போற்றி. ஓம் கூடல்லழகர் பெருமாளே போற்றி. ஓம் கள்ளழகர் பெருமாளே போற்றி. ஓம் காளமேகப் பெருமாளே போற்றி. ஓம் சௌமியப்ப நாராயண பெருமாளே போற்றி. ஓம் கல்யாண ஜெகநாதன் பெருமாளே போற்றி. ஓம் சத்யகிரிநாத பெருமாளே போற்றி. ஓம் பாற்கடந்த பெருமாளே போற்றி. ஓம் பரமநாத பெருமாளே போற்றி. ஓம் நமோ நாராயண சுவாமி நமக. ஓம் நமோ நாராயண சுவாமி நமக. ஓம் நமோ நாராயண சுவாமி நமக. ஓம் நமோ நாராயணாய.